என் பேர் ஆண்டோலன். நான் பி மெக்கானிக்கல் சத்யபாமாவில் படித்தேன்.
என் பேர் அஸ்லம். நான் பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன். நான் திருச்சிலேருந்து வந்திருக்கேன். இந்த.
என் பேர் மனோஜ், நான் தேனியிலேருந்து வந்திருக்கேன்.
என் பேர் பார்த்திபன், நான் ஆம்பூர்லேருந்து வந்திருக்கேன். இங்கே.
உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல ஜாப் பிளேஸ்மெண்ட் வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. இவங்களுமே அதுக்கான ஹெல்ப்புமே பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இவங்க என்னென்ன மாதிரியானலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற
ஐடி செக்டாரில் எந்த அளவுக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்குமோ அதே மாதிரி இன்ஜினியரிங்லேயும் வந்துட்டு சேலரி இன்க்ரிமெண்ட் வந்துட்டு இதுலேயும் இருக்குது. மெயினாக இந்த பைப்பிங்கில் இருக்குது, பைப்பிங் டிசைன்ஸில் வந்து இருக்குது. ஈவன் சென்னையிலே வந்து நிறைய இன்ஜினியரிங் பைப்பிங் டிசைன் கம்பெனிஸஸ் உண்டு. சென்னையில் உண்டு, பெங்களூர்ஸில் உண்டு, ஹைதராபாத், மும்பை, டெல்லி, இந்த மாதிரி எல்லாம் இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிஸ் உண்டு, கம்பெனிஸ் இருக்குது.
கம்பெனிஸ் இருக்கு. இதோட ஓப்பனிங்ஸ் எப்படி இருக்கும்? வேக்கன்சி எந்த அளவுக்கு இருக்கும்?
ஆயில் அண்ட் கேஸை பற்றி சொல்லவே தேவையில்ல. க்ரூட் ஆயில் வந்துட்டு அதுலேருந்து வரக்கூடிய ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா எழுபதுக்கு மேலேயே ப்ராடக்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஈவன் நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பெட்ரோலாக இருக்கட்டும், டீசலாக இருக்கட்டும், இல்லை கிரோஷனாக இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின் ஆயிலாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து க்ரூட் ஆயிலேருந்து தான் நமக்கு வந்துட்டு ப்ராடக்ட் வந்து எடுக்கிறாங்க. வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எல்பிஜி கேஸ் இந்தியாவில் மட்டும் இல்லை, வேர்ல்டு லெவலில் வந்துட்டு இதோட யூசேஜ் நமக்கு தேவைப்படுது.
யூசேஜ் வந்து இருக்கு,
அப்போ எவ்வளோ ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இருக்குது, அப்போது அதுக்கேற்ற மாதிரி டிசைன் கம்பெனிஸ் வந்து இருக்கும்.
நடக்கும்.
இது வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் எனக்கு இயர்லி இந்த ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி தான் இந்த ப்ராடக்ட் பண்ணுவாங்க, இல்லை ten years daily every day every day.
ம் ரெகுலராக நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம்.
ஆமாம், வேர்ல்டு மார்க்கெட்டில் க்ரூட் ஆயில்ன்றது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். எப்படி கோல்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில் இருக்குது.
ஆ
ஸோ அப்போ வந்துட்டு அதோட பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரீஸில் அதோட பிளான்ட் இருக்குது. அதோட தேவை வந்து நிறையவே இருக்குது. இல்லை இப்போ தான் பெட்ரோலுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ் வந்துட்டு என்னாச்சு, இ பைக், எலக்ட்ரிக்கல் பைக் வந்தாச்சுன்னு கூட நினைக்கலாம்.
பெட்ரோல் மட்டும்தான் அவங்க வாங்காம இருப்பாங்க, மற்ற ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கி வாங்கி தான் ஆகணும்.
மற்ற எல்லா ப்ராடக்ட்டுமே இதுலேருந்து தான் எடுத்துகிட்டு இருப்போம், வாங்கி தான் ஆகணும்.
ஓகே, அதனால இந்த வேக்கன்சின்றது நிறையவே இருந்துக்கிட்டே இருக்கும்.
நிறையவே இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஸோ இப்போ ஆளு தான் கிடைக்கல.
ஆள் கிடைக்கல, உண்மை அது. ஏன்னா இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது போய் சேர மாட்டேங்குது.
ஓகே, சில பேருக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கும், யாராவது ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க, இல்லை அவங்க படிச்சுட்டு அந்த மாதிரி பண்ணுறவங்க மட்டும்தான் இதை வந்துட்டு ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்து பண்ணிட்டு.
ரிலேட்டிவ் சொல்லியிருப்பாங்க, ப்ரொஃபஷனல் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே
ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ அவங்களுக்காக தான் இதை வந்து மெயினாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ம்
அவங்க இன்ஜினியரிங் முடிச்சிட்டோடனே தாராளமாக கஜராவில் வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கைட் பண்ண நாங்கள் ரெடி. நீங்கள் வாங்க, கோர்ஸ் ஜாயின் பண்ணுங்கன்னு கூட நான் சொல்லலை, முதல்ல வாங்க வாங்க வந்து நான் கைட் பண்ணுறேன், கைடன்ஸ் எடுத்துங்க.
என்ன மாதிரியான ஆ ஒரு ஒரு ப்ராப்பர் ஒரு கைடன்ஸ் எடுத்துக்கங்க. ஓகே, ஆமாம்.
அதுக்கப்புறம் நீங்கள் டிசிஷன் கூட எடுங்க. இது என்ன ஃபீல்டு, இதை பற்றி தெரிஞ்சுக்க நீங்கள் தாராளமாக வரலாம் இல்லையா? சரி, நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க பண்ணலை, அதில் செகண்டரி.
ம்
முதல்ல வந்து இதை பற்றி தெரிஞ்சுங்க. இப்படி ஒரு ஃபீல்டு இருக்கா, மெக்கானிக்கல் முடிச்சுட்டு இல்லை சிவில் முடிச்சுட்டு இதில் போகலாம், இதில் ஒர்க் பண்ணலாம், இதில் என்னெல்லாம் பண்ணலான்றது அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காச்சும் வாங்க.
ஓகே.
எத்தனை பேர் வேணாலும் வந்தாலும் கைட் பண்ண நாங்கள் ரெடி.
ஸோ இன்